நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொழில் செய்யறவங்க, வேலை பார்க்கறவங்க எல்லாருமே உங்களோட வீட்டுல வடகிழக்கு திசையில குளோப்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பூ- பூலோக உருண்டை, உலக உருண்டைன்னு சொல்லக்கூடிய இந்த குளோப் வந்து உங்க வீட்டோட வடகிழக்கு திசையில ஒரு ஷெல்ஃப் இருந்தா செல்ஃப்ல வைக்கலாம், அல்லது நீங்க பாக்குற மாதிரி வடகிழக்குல ஒரு டேபிள் மேல கூட வைக்கலாம். கூடுதலாக தொழில் பண்றவங்களா இருந்தா, பிசினஸ் பண்றவங்களா இருந்தா உங்களோட டேபிள்ல இந்த குளோப் உலக உருண்டைய நீங்க வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். அந்த இடத்துல வந்து உங்களோட தொழில் நல்லா நடக்கும், நிறைய உங்களோட கஸ்டமர்ஸ் உள்ள வருவாங்க, அதாவது இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல கிடைக்கும். அதனால வீடுகள்லையும் வைக்கலாம் வடகிழக்கு திசையில குளோப் உலக உருண்டை. பிசினஸ் பண்றவங்களும் டேபிள்ல வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல செல்வ வளத்திற்கு உண்டான குறியீடு. எல்லாருமே பயன்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.